தோளின் மிசை வரிய ரவம் நெஞ்சள வீக்கி மிகு நோக்கு அரியராய் மூளைபடு வெந்தலையில் உண்டு முது காடுறையும் முதல்வனிடமாம் பாலைபடு பைங்கமுகு செங்கனி உதித்திட நிறந்து கமழ்பூ வாழை குதி கொள்ள மடல் வீரிய மனம் நாறுமயிலாடுதுறையே ஏதமிழர் அரிய மறைமலையர் மகள் அலை ஆகிய இலங்கு நுதலுன் பேதை தடமார்பது இடமாக உரைகின்ற பெருமானதிடமாம் காதல் மிகு கவ்வையொடும் அவ்வளவை கூடி வரு காவிரியுளால் மாதர் மறி திரைய திரைகள் புக வெறிய வெறி கமலு மயிலாடு துறையே நினந்தருமயானம் நிலம் வானமதியாதொரு சூளமுடு போய் கணம் தொழுக பாலி கடல் ஏத்தி மிக வைத்ததொரு காதன்மகினால் மனம் தன் மழி காழிமறை ஞான சம்பந்தன் மயிலாடு துறையே புணர்ந்த தமிழ் பத்து மிசையால் உரை செய்வார் வெறுவர் பொன்னுலகமே.